இந்த ஒன்றிற்கும் வக்கில்லாத ஒன்றிய அரசு என்ன தெரியுமா செய்து கொண்டிருக்கிறது? பல்வேறு விதமான சதி செயல்கள் சதி செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றிற்கும் வக்கில்லாத மோடி அரசு உங்களுக்கு எதிராக, உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக, நாங்கள் வளர்ந்த ஆலமரம், எங்களுக்கு நீங்க ஊத்துற தண்ணியும் தேவையில்லை, உரமும் தேவையில்லை. நாங்கள் வளர்ந்து விட்டோம், விழுதுகள் பல ஊன்றி விட்டோம். உன்னுடைய தேவைக்காக ஜிஎஸ்டிக்காக நீ சட்ட திருத்தம் பண்ணல. தென் மாநிலங்களுக்காக, இந்த தென்னாட்டு மாநிலங்களுக்காக, தமிழகத்திற்காக, எங்களுடைய வளர்ச்சிக்காக நாங்க சொல்லுகிறோம், சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. இன்னைக்கு இங்க மெட்ரோ நடந்துட்டு இருக்குல்ல, ரொம்ப ஸ்லோவா நடந்துட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? மத்திய அரசு தான். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும், வலியவர் எளியவரை அடக்குதல் அடிமையாக்குதல் ஒழிதல் வேண்டும், மக்கள் உள்ளன்போடு வாழ்தல் வேண்டும் என்ற அற்புத பகுத்தறிவாளர்களினுடைய சிந்தனையை, கொள்கையை உங்கள் முன்னே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய சித்தாந்தம். டிரெவிடியன் ஐடியாலஜிஸ் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. பகுத்தறிவாளர்கள் சொல்லுகிற திராவிட சித்தாந்தம்ன்றது இதுதான். எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும் என்கிற அற்புதமான கோட்பாடுகளை கொண்டு இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசாக இருக்கிறோம் நாங்க. இதையெல்லாம் எதிர்க்க வேண்டும். தமிழக மக்கள், தென்னிந்தியாவை சார்ந்த மாநிலங்கள் எல்லாமே அழிய வேண்டும், அவர்களுடைய கல்வி நிலை ஒழுங்காக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒன்றிற்கும் வக்கில்லாத ஒன்றிய அரசு என்ன தெரியுமா செய்து கொண்டிருக்கிறது? பல்வேறு விதமான சதி செயல்கள் சதி செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதுக்கடுத்து என்ன கொண்டு வராங்க? பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்னு கொண்டு வராங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இங்க இருக்கிற பெண்கள் உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். உங்கள் வீட்டு குழந்தைகள் நல்லபடியாக படிக்க வேண்டும். உங்க வீட்டு பசங்க டாக்டர்ஸா, இன்ஜினியர்ஸா, கிராஜுவேட்ஸா ஆகக்கூடாது, பட்டதாரிகளாக ஆகக்கூடாதுன்னு இந்த ஒன்றிற்கும் வக்கில்லாத மோடி அரசு உங்களுக்கு எதிராக, உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக, உங்கள் குடும்பத்திற்கு எதிராக சதி செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு இந்தி திணிப்பு அப்படின்னு கொண்டு வராங்க. நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, மத்திய அரசினுடைய இந்த ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் சொல்றாங்க, நாங்க மும்மொழி கொள்கைன்னு தான் சொல்றோமே தவிர இந்தி திணிப்பு இல்லை அப்படின்னு நாங்க சொல் அப்படின்னு சொல்றாங்க. நான் தரவுகளோடு இங்க பேச விரும்புகிறேன். நான் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கும் போது தரவு நீ பேசுனதெல்லாம் சரியா, ஆதாரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இதே மத்திய அரசினுடைய சோர்ஸ், அவங்களுடைய அமைச்சகத்தினுடைய தந்த தரவுகளை உங்கள் முன்னே நான் தர விரும்புகிறேன். இவங்க என்ன சொல்றாங்க? மும்மொழி கொள்கை திட்டம்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தா, இங்க நம்ம சென்ட்ரல் இருக்க கேந்திரிய வித்யாலயா, தமிழகத்தில் இருக்கிற மத்திய அரசினுடைய கேந்திரிய வித்யாலயா ப பள்ளிகள்ல தமிழை நடத்துகிற நிரந்தரமா இருக்கிற ஆசிரியர்கள் இல்ல. ஒப்பந்தத்துக்கு சும்மா ஒரு பதினாலு பேரை வச்சிருக்காங்க, தமிழ் ஆசிரியர்கள் பதினாலு பேரை வச்சிருக்காங்க. இப்படியானவர்களை எப்படி நம்பி இந்த தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? சிந்திச்சு பாருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பசங்க காலேஜுக்குள்ள போக கூடாது, அவர்கள் கண்டிப்பா டாக்டர்ஸ் ஆகக்கூடாது என்பதற்காக என்ன கொண்டு வந்தாங்க? நீட் தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஆனா எந்த மாநிலத்திலும் இல்லாம எங்களுடைய தமிழகத்தில் மட்டும்தான் சட்டமன்றத்துல நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஏழை அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை அரசு பள்ளி மாணவிகள் எல்லாருமே மருத்துவ கனவு நிறைவேறணும் நிறைவேறணும் வேண்டும் என்பதற்காக, அவர்களும் டாக்டராக வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கோம். இது எந்த மாநிலத்திலுமே நடக்காத ஒரு விஷயம். எந்த மாநிலத்திலும் போய் நீங்க தாராளமா போய் பார்க்கலாம். ஆந்திரால பக்கத்துல இருக்க ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா எங்கேயுமே நடக்கல இதெல்லாம். இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இதுதான் டிராவிடியன் மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். எல்லாத்துலயுமே நாங்கள் மிகச்சிறந்தவர்களாக இருக்கிறோம். எல்லாத்துலயுமே நாங்க மிகச்சிறந்தவர்களாக இருக்கிறோம். சரிங்க சார், எதுக்கு இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உள்ள கொண்டு வரீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறாங்க இல்லையா, அந்த சதவீதத்தை நாங்க ஐம்பது சதவீதமா கொண்டு வர போறோம். அதை இங்க பெர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ண போறோம். அதுக்காக தான் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க உள்ள கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்படிப்பட்ட அந்த மோடி அரசிற்கும் கல்வி அந்த ஒன்றிய கல்வி அமைச்சருக்கும் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், ஏற்கனவே தமிழ்நாடு நீங்க சொன்ன பெர்சன்டேஜை விட அதிகமாக இருக்கிறோம். நாங்க எண்பத்தி ரெண்டு பெர்சன்டேஜுக்கு அதிகமாக இருக்கிறோம். இது நான் சொல்லல, மத்திய அரசினுடைய கல்வி அமைச்சகம் சொல்லுகிற தரவு இது. நல்லா பாத்துக்கோங்க. ஏற்கனவே நாங்க எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கிறோம். தரவோடு வந்திருக்கிறேன், தைரியமா சொல்லுகிறேன். என்னுடைய வயசு இருபது. நான் நார்த் இந்தியால போய் நீங்க தாராளமா செக் பண்ணி பாருங்க. என் இருபது வயசு பையன் ரிசர்ச் ஆர்டிகல்ஸை பேஸ் பண்ணி அந்த மத்திய அரசினுடைய வருஷ வருஷம் கொடுக்குற ஆனுவல் சோர்ஸை பேஸ் பண்ணி ஆதாரங்களை கொண்டு வந்து மேடையில் பேச முடியும் என்றால் இது தமிழகத்தில் மட்டும்தான் நடக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் மட்டும்தான் நடக்கும். இதெல்லாம் நம்மளுடைய பெருமை. ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்னா என்னன்னே தெரியல நார்த் இந்தியால. நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? வளராத செடிக்கு ஒரு ரெண்டு அடி இருக்கிற செடிக்கு உரம் போடுங்க போதும். நாங்க வளர்ந்த நாங்க வளர்ந்த ஆலமரம், நாங்கள் வளர்ந்த ஆலமரம். எங்களுக்கு நீங்க ஊத்துற தண்ணியும் தேவையில்லை, உரமும் தேவையில்லை. நாங்கள் வளர்ந்து விட்டோம், விழுதுகள் பல ஊன்றி விட்டோம். எங்களுக்கு உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை. அடுத்து என்ன தெரியுமா கொண்டு வராங்க? டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க, மறுசீரமைப்பு அப்படின்னு கொண்டு வராங்க. இது எல்லாமே என்ன தெரியுமா? தென்னாட்டுல, அதாவது தென்னிந்தியாவுல கண்டிப்பா அவங்களால உள்ள வர முடியாது. அதுவும் தமிழகத்தில் கண்டிப்பா உள்ளவே வர முடியாது. ஆனா அதெல்லாம் தாண்டிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா, மக்கள் தொகை, இந்திரா காந்தி கவர்மெண்ட் சொன்னாங்க மக்கள் தொகையை கம்மி பண்ணிக்கோங்க, நாம் இருவர் நமக்கிருவர் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அதற்கான விழிப்புணர்வு செஞ்சோம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும். அதுக்கு அடுத்து கொண்டு வந்தாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு. இப்ப நாங்க என்ன சொல்றோம், கஷ்டப்பட்டு விழிப்புணர்வு செய்து அரசு மருத்துவமனைகள்ல மக்கள் தொகை குறைக்க வேண்டும் என்பதற்காக குடும்ப கட்டுப்பாட்டை இலவசமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த எங்களுடைய தமிழக அரசுக்கு நீங்க கொடுக்கிற பரிசா இது? அதுதான் நாங்கள் கேட்கிறோம். நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க தொடர்ந்து எஃபர்ட்ஸ் போட்டு நாங்க இந்த மக்கள் தொகையை குறைச்சிருக்கோம், பாப்புலேஷனை குறைச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு நீங்கள் தர தரக்கூடிய பரிசா இது? அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். இன்றைக்கு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்ற பேர்ல எந்த மாநிலத்திலும் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் பெருமைப்படணும். எல்லாருமே பெருமைப்பட விஷயம் என்ன தெரியுமா? எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருமே இதை பத்தி தைரியமா பேசல. ஆனா மாநில இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக, இந்தியாவினுடைய முதல் முதல்வராக எங்களுடைய மக்களின் முதல்வர் தான் ஒரு ஜாயிண்ட் கமிட்டி, ஆக்ஷன் கமிட்டின்னு ஒண்ணு கொண்டு வந்து பக்கத்து மாநிலங்கள்ல இருக்கிற முதல்வர்களை, எதிர்கட்சிகளை கூட்டு வந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்திருக்கோம். அதன்படி நாங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கோம்? இன்னைக்கு எடுக்கப்பட்ட முடிவு என்ன தெரியுமா நிர்வாகிகளே? எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, மகளிர் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்ன ஆண்டுகளுக்கு இந்த நடைமுறையை, இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிற அந்த நடைமுறையை தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா எங்களுடைய மக்களின் முதல்வர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஏற்கனவே சட்ட திருத்தம்ன்ற பேர்ல இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணில் கொண்டு வந்தாங்க. வாஜ்பாய் இரண்டாயிரத்தி ஒன்னு, இரண்டாயிரத்தி ரெண்டு இந்த வருடங்கள்ல இது கொண்டு வந்தாரு, தள்ளி வச்சாங்க. இப்ப மீண்டும் இந்த மத்திய அரசை நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, இந்த ஒன்றிய அரசை என்ன கேட்கிறோம்னா, இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வைங்க. அப்படி இல்லைன்னா ஜிஎஸ்டிக்கு நீங்க கொண்டு வந்தீங்களே, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலத்துக்கு ஏற்ப அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க மாற்றிக்கொள்ளலாம், அப்டேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. அதை அதை மேற்கோள் காட்டி இந்த மத்திய அரசு என்ன பண்ணாங்க, ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வந்தாங்க. நூத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் சொல்லுவாங்க, மசோதாவை சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வந்தாங்களே, அதைத்தான் நான் சொல்றேன். உன்னுடைய தேவைக்காக ஜிஎஸ்டிக்காக நீ சட்ட திருத்தம் பண்ணல, தென் மாநிலங்களுக்காக, இந்த தென்னாட்டு மாநிலங்களுக்காக, தமிழகத்திற்காக, எங்களுடைய வளர்ச்சிக்காக நாங்க சொல்லுகிறோம், சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. சட்ட திருத்தம் கொண்டு வந்து தொகுதி மறுவரைன்ற அதை நிறுத்தி வைங்க. இப்படி இப்ப நீங்க என்ன மறுவரைன்னு கொண்டு வரீங்களா? அப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், மக்கள் தொகையை வச்சு மறுவரை கொண்டு வரக்கூடாது. நாட்டுல எந்த மாநிலம் வளர்ந்திருக்கு, நாட்டின் எல்லாருமே பெருமையா சொல்லுங்க, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்க பெண்கள் தான் அதிகமா பிஹெச்டி பண்றாங்க. இந்தியாவிலே அதிகமான பெண்கள் பிஹெச்டி பண்றது தமிழ்நாட்டுல மட்டும்தான். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்து கல்லூரிக்கு போறது தமிழ்நாட்டுல மட்டும்தான். எல்லாத்துக்கான ரேஷியோஸும் டேட்டாஸும் நான் கையில வச்சிருக்கேன். பேசி முடிச்சுட்டு இறங்கும் போது யார் கேட்டாலும் நகல் எடுத்து தர விரும்புகிறேன். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கேட்டாலும் அவருக்கும் தர விரும்புகிறேன். ஆக தோழர்களே, உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறேன், பாவலேறு பெருஞ்சிற்றனார் ஐயா இப்படியாக சொல்லுகிறார், எப்படி ஏனும் இத்தமிழகத்தை முப்படி வாய் உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சு அதற்கு உதவிடல் வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியாகவே எங்களுடைய மக்களின் முதல்வர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம கட்டுற வரிக்கு நீங்க வரிக்கு வரியை நம்ம அங்க மத்திய அரசு செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனா அதுல இருந்து நாங்க திருப்பி கேட்டா நமக்கு வரி தர மாட்டாங்க. பெண்கள் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வாங்குற ஒரு ரூபா ஷாம்புலையும் சரி, ஒரு கிலோ அரிசிலையும் சரி, அதே ஒரு லிட்டர் ஆயில்லையும் சரி, சமையல் எண்ணெயிலும் சரி, நீங்க வரி கட்டி கொண்டு இருக்கிறீர்கள். சர்க்கரை, பருப்பு, துணி, பீரோ, ஃப்ரிட்ஜ் எது வாங்கினாலும் நீங்க மத்திய அரசுக்கு வரி கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வரியை தான் இந்த நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்குற வரியை தான் மோடி கவர்மெண்ட் கிட்ட நாங்க என்ன கேட்கிறோம்னா, நாங்க கட்டுற வரியை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, நாங்க ஒதுக்கீடு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா நாடாளுமன்றத்தில் அப்பயே சொன்னாரு, அது பேர் ஒதுக்கீடு அல்ல, that is not வந்து தெரியுமா, நீங்க எங்களுக்கு வந்து தெரியுமா பிச்சை போடல, நாங்க கேட்கறது ஷேர் கேட்கிறோம், பங்கீடு கேட்கிறோம். நாங்க கொடுக்கிற நிதியை நீங்க எங்களுக்கான பங்கீடு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றோம். ஆனால் தொடர்ந்து தர்றது இல்லை. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, கல்வித்துறைக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை இன்னும் தரவே இல்லை. எதுக்காக? தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கொள்ளல, பிஎம்சி ஸ்கூல்ஸை நம்ம ஏற்றுக்கொள்ளல அப்படின்றதுக்காக. ஆனா எங்களுடைய தாயுள்ளம் கொண்ட எங்களுடைய தாயுள்ளம் கொண்ட மக்களின் முதல்வர் என்ன பண்றாரு, தமிழ்நாட்டினுடைய அரசின் சார்பாக அந்த இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் தமிழ்நாடு அரசு தந்து விட்டது. இது எவ்வளவு பெரிய பெருமையான விஷயம், யோசிச்சு பாருங்க. எந்த மாநிலத்திலேயாவது பண்ணாங்களா? ஏ காசு கொடுக்கல, மத்திய அரசு காசு கொடுக்கலையா, திட்டத்தை அப்படியே கிடப்புல போடுங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுடைய முதல்வர் என்ன பண்றாரு? அந்த அவன் கொடுக்கலையா, மோடி காசு கொடுக்கலையா, மத்திய அரசு காசு கொடுக்கலையா, அப்ப பரவாயில்ல, என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இங்க மெட்ரோ நடந்துட்டு இருக்குல்ல, ரொம்ப ஸ்லோவா நடந்துட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? மத்திய அரசு தான். இது நாங்க கிடையாது, மத்திய அரசு. சரியான நேரத்துல அவங்க தர வேண்டிய நிதியை கொடுத்திருந்தா இது சீக்கிரமா முடிஞ்சிருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க, இது சீக்கிரமா முடிஞ்சிருக்குமா? இந்த மெட்ரோ யாருனால தாமதமாகுது? இந்த மத்திய அரசுனால. இதைத்தான் நாங்க சொல்லுகிறோம். இதற்கு எதிராகத்தான் எங்களுடைய முதல்வரும் எங்களுடைய தமிழ்நாடு அரசும் எங்களுடைய திமுகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் பின்னாடி நின்று குரல் கொடுக்கணும். உங்களுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லபடியா காலேஜுக்கு போகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னா இந்த மோடி அரசை நீங்க எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கணும். எங்களுடைய மக்களின் முதல்வர் உங்களுக்கு காவல் அரண் அரணாக இருக்கிறார். எங்களுடைய அண்ணன் உதயநிதி உங்களுக்கு காவல் அரணாக இருக்கிறார். நாங்கள் போன்றவர்கள் எல்லாம், நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்காக உரிமை குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படியான எங்களுடைய கழகத்தை நாங்கள் மீண்டும் மீண்டுமாக சொல்லுகிறோம், யாராலும் எவராலும் அழிக்கவோ அடக்கவோ முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.